தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தினுடைய மாவட்ட செயலாளர் தென்னிலை ராஜா. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பதிமூணு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைக்கி தொடர் காத்திருப்பு மற்றும் உண்ணாவிரத போராட்டம் துவங்கியிருக்கோம். இந்த போராட்டம் எது சம்மந்தமாக துவங்கியிருக்குன்னா, கரூர் தென்னிலை டு கார்வழி இணைப்பு சாலை இங்கே ஒரு எட்டு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது தூரம். இந்த சாலையை வந்து பழுதடைஞ்சு கடந்த மூன்று ஆண்டுகளாக ப பலதரப்பட்ட மனுக்களை அளித்து நேரடியாகவும் கோரிக்கை வச்சும் இது வரைக்கும் அரச அரசும் வந்து மாவட்ட நிர்வாகம் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கலை. அதை கண்டித்து தான் இன்றைக்கி தொடர் காத்திருப்பு போராட்டம் தொடங்கியிருக்கிறாங்கண்ணா. இந்த தார் சாலை பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலில் ஒரு டைம் போட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ கடந்த எட்டு ஆண்டுகள் ஆகுது. எட்டு ஆண்டு பத்தாண்டுகிட்டு நெருங்க ஆகுது. பத்தாண்டுகளாக ஒரு சாலை எத்தனை வருடங்களுக்கு ஒரு பராமரிப்புங்கிறது ஒரு நிர்வாகமும் அதை கவனிக்காமல் கடந்த மூன்று ஆண்டுகள் இது என்ன ப எங்கள் கல்லூரி இருக்குது, பள்ளி குழந்தைகள் போய் செல்வது, விவசாயிகள் செல்வது, பொதுமக்கள் செல்றதுக்கு பயங்கர இடையூறாக குண்டு குழியுமாக இருக்குது. விபத்துக்களும் நிறைய நடந்திருக்குது. இந்த விபத்துக்களையும் மூடி மறைச்சிடுறாங்க. விபத்து நடக்காத மாதிரியும் ஒரு லேசான சிராய்ப்பு ஏற்படுது, இல்லை போய் விழுந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி அது முழுமையான எந்த தகவலும் தெரிவிக்காமல் இன்னும் தாமதப்படுத்திகிட்டு இருக்காங்க. அதை கண்டித்து தான் இன்றைக்கி தொடர் காத்திருப்பு இன்றைக்கி துவங்கியிருக்கோம். அடுத்த கட்டமாக இதுக்கான தீர்வு எட்டப்படலைன்னா, இதுக்கு நிதி ஒதுக்கி தார் சாலை அமைக்கிறதுக்கான பணி துவங்கலை அப்படின்னா அடுத்த கட்டமாக க உண்ணாவிரதம் துவங்குறது த உள்ளங்கண்ணா. ஆனால் பஞ்சாயத்து நி நிர்வாகத்திட்டையும் கோரிக்கை கேட்டோம், மனு அளிச்சிருக்கோம். மாவட்ட வட்டார வளர்ச்சி அலுவலர்கிட்டையும் கோரிக்கை வச்சுருக்கோம். விவசாய குறைதீர்ப்பு கூட்டத்துலேயும் மாதம் தவறாமல் இந்த சாலைக்கு உண்டான கோரிக்கைகள் வச்சுக்கிட்டு தான் இருக்கோம். இப்போ கூட இந்த கடந்த முப்பது ஒம்பது அதாவது முப்பது எட்டு நடந்த விவசாய குறைதீர்ப்பு கூட்டத்தில் இது சம்மந்தமாக மாவட்ட ஆட்சியர்கிட்ட மனு அளித்தோம். மாவட்ட ஆட்சியர் என்ன சொன்னாங்கன்னா, இப்போது ஒரு வாரத்துக்குள்ளே அதுக்கு தீர்வு எட்டப்படும்னு சொன்னாங்க. ஒரு வாரத்துக்குள்ளே உங்களுக்கு தீர்வு எட்டப்படும்னு சொன்னாங்க. கடந்த வெள்ளிக்கிழமையே அந்த த ஒரு வார காலம் முடிஞ்சுதான். நாங்கள் என்ன சொல்லியிருந்தோங்கன்னா, அந்த ஒரு வார காலத்துக்குள் இதற்கான பணி மேற்கொள்ளப்படவில்லை என்றால் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பாக விவசாயிகள் மற்றும் பொதுமக்களை ஒருங்கிணைத்து காத்திருப்பு போராட்டம் ந நடத்துவோங்கிறது தகவலையும் கொடுத்துருந்தோம். அது சம்மந்தமாக தான் இன்றைக்கி த காத்திருப்பு போராட்டம் துவங்கி இருக்கிறேங்கண்ணா. துறையிட்ட வந்து நாங்கள் பாதுகாப்பு கேட்டு தான் கொடுத்துருக்கோம். நம்ம சொந்த இடத்துல நடத்தணுங்கிற நடத்தணும் போது மா உயர்நீதிமன்றமே சொந்த இடத்துல நடக்க அனுமதி வாங்க தேவையில்லைங்கிற ஒரு உத்தரவு இருக்குங்கண்ணா எங்கிட்ட இருக்குது. அதனால் வந்து நம்ம காவல்துறையிட்ட பாதுகாப்பு கேட்டு மனு கொடுத்துருக்கோம்.
சொந்த இடத்துல நடத்துகிறோம்.
அதனால் சொந்த இடத்துல நடத்திக்கிட்டு இருக்கிறோங்கண்ணா.
போலீஸ் தரப்பு.
காவல்துறை தரப்புன்னு சொல்கிறாங்கன்னா, நீங்கள் அனுமதி வாங்கலை, உங்களை கைது பண்ணுவோம், உங்கள் மேலே எஃப்ஐஆர் போடுவோம், சிறையில் அடைப்போம் அப்படிங்கிறாங்க. ஏங்க எங்களோட கோரிக்கை, பொதுமக்களோட கோரிக்கை, இப்போ பாருங்கள், சாலை இதை வந்து அத்தியாவசியமான தேவை. இது சாலைங்கிறது ஒரு அத்தியாவசியமான தேவை, அத்தியாவசியமான அடிப்படை தேவை. அடிப்படை தேவைக்கு வந்து நாங்கள் கோ கோரிக்கை வச்சு போராடிட்டு இருக்கோம். அதுக்கு வந்து காவல்துறை மிரட்டுறாங்க. கண்டிப்பாக நாங்கள் அந்த மிரட்டலுக்கு அஞ்ச மாட்டோம்.
எஃப்ஐஆர் போடுவோம், அரெஸ்ட் பண்ணுவோம்னு சொல்லி.
கண்டிப்பாக அந்த போராட்டம் தொடருங்கண்ணா.